om muruga சரணம். பலமுறை நான் உன்னை தேடி வந்த போதும் நீ என்ன மறுபடியும் மறுபடியும் அலட்சியம் செஞ்சுட்ட. ஆனா நான் என்னவோ உனக்கு நல்லது செய்யறதுக்காக தான் வந்தேன். இப்போதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்கறதுக்காக என்னை நோக்கி வந்து விட்டாய் தானே. கஷ்டம் வரும்போது கலங்கி நிக்காம அப்பா முருகான்னு என்னை கூப்பிட்டாலே உன்னை காப்பாற்றுவதற்காக நான் ஓடி வருவேன். இதுதானே உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தம். ஆனா நீ கூப்பிட்டு நான் வரல, உன் கஷ்டத்தை போக்கவில்லை என நீ தவறாக தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க. நீ அறியாமலேயே பல விஷயங்களை உனக்கு சாதகமாக முடிச்சு தர்றதுக்காக தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத புரிந்து கொள் என் செல்வமே. நீ எப்போ எங்கிருந்து என்ன செஞ்சாலும் எல்லாவற்றையும் என்கிட்ட இருந்து நீ மறைக்கவே முடியாது. அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கக்கூடிய நானு உனக்கு தர வேண்டியதை சரியான நேரத்தில் நிச்சயமாக தருவேன். நாக்கில் நல்லா சுவைக்காக வேணும்னு நல்ல உணவை தேடி அலைவது போல இறை அருளோடு அன்றாடம் உன் மனசுக்கு நல்ல எண்ணங்களை கொடு. எளிய உணவை உண்டு திருப்தி அடையக்கூடிய ஆளாக, மனசுல இறைபக்தியோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக நீ இருந்துட்டீனா உன் மனசும் உடம்பும் சுத்தமாக இருக்கும். உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதை உனக்கு செய்து கொடுப்பதற்காக வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். சரியான நேரத்தில் எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. நீ சும்மா கவலைப்படுறதால எந்த விஷயத்தையும் சரியா செய்யவோ எந்த செயலையும் ஜெயித்திடவோ முடியாதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டீனா உன் செயல்களை சரியாக செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கான நல்ல நேரம் இப்ப வந்துடுச்சு. இனிமே நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். அப்படி உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கிறது என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது நீ எதிர்பார்த்தது போல உனக்கு இல்ல. ஆனா நீ நினைச்சது போல உன்னால் அதை மாற்ற முடியும். நீ முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அமைத்து கொள்ள முடியும். அதற்கு உதவிகரமாக நானும் இருக்க போகிறேன் என் செல்வமே. உனக்கு நான் சோதனைகளை கொடுத்த போது எனக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனா எல்லாத்தையுமே ஒரு காரணத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லா தாமதங்களும் சேர்ந்து உன் வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயங்களை அற்புதமாக நடத்தி முடிக்கும். தரமான அற்புதங்களையும் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி உன் கவலைகளை போக்கதான் இப்போது உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில எப்போதும் எளிமையை நேசி, ஆடம்பரத்தை அதிக பார்க்க எதிர்பார்க்க நேசிக்க நேசிக்க வருத்தமும் மனவேதனையும் தான் அதிகமாகும். அதுக்கு பதிலா நிம்மதியான வாழ்க்கையை நேசிச்சு பாரு. அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் வசப்படுத்தும். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதுக்காகவும் பெருசா ஆசைப்பட வேணாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கத்துக்கோ என் செல்வமே. கூடிய சீக்கிரம் எல்லாமே உனக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உன்னுடைய வேண்டுதல்களை இப்போ கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி தர்றேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கண்ணீரை தொடச்சிக்கிட்டு உன்னை நேசிக்க நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராக என் செல்வமே. உனக்கு ஆறுதல் கூற உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ கூப்பிட்டீனா நொடிப்பொழுதில் நான் உன்னை தேடி வருவேன். உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உனக்கு பரிசாக நான் அளிக்க போறேன். யாராவது உன்னை ஒதுக்கி வச்சா நீ கவலைப்படாத. யார் உன்னை எந்த தூரத்துல வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் வாழ கத்துக்கோ என் செல்வமே. ஏன்னா அப்படி அவங்க ஒதுக்கி வைக்கிறதால உனக்கு எந்த நஷ்டமும் வரப்போறதில்ல. உன்னோடு நான் இருக்கிறேன் அல்லவா, அதுவே உனக்கு போதுமானது. நிச்சயமா உன்னுடைய துயரங்களையெல்லாம் தொடச்சு நீ இருக்கிற திசை நோக்கி ஓடி வந்திருக்கேன். நான் விரும்பாமல் யாருமே என்னை நாடி வர முடியாது. இப்போ நீ என்னை வணங்கும்படியும் நான் உன்னை தேடி வரும்படியும் செய்த நானே நீ இழந்த எல்லா விஷயங்களையும் மீண்டும் உனக்கு மீட்டுத் தருவேன் என் செல்வமே. யாராவது உன்னை தனிமைப்படுத்தும் போது நீ வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அந்த நேரத்துல தான் உன்னை சுத்தி உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்க, உன்னை பத்தி என்ன சொல்றாங்க, அவர்களுடைய சுயரூபம் என்ன என்பது உனக்கு புரிய வரும். உன்னை சுற்றி உள்ளவர்களில் எத்தனை பேர் போலியானவர்கள் என்பதை தனிமைதான் உனக்கு கத்துக் கொடுக்கும். தனிமையை இனிமையானதாக ஏத்துக்கோ. எல்லா தனிமையுமே உனக்கான வாழ்க்கைக்கான உண்மையைத்தான் உணர்த்த வருகிறது. நீ கஷ்டப்படும் போது உனக்குன்னு அழுகக்கூடிய ஒரு நல்ல இதயத்தை யாரென உனக்கு காட்டுகிறேன். உனக்காக அழுவதற்கும் உனக்காக வருத்தப்படுறதுக்கும் ஒரு இதயம் கிடைத்து விட்டால் உன்னை போல ஒரு அதிர்ஷ்டசாலி இங்கு யாருமே இருக்க மாட்டார்கள் என் செல்வமே. உன்னுடைய மன வலிக்கு என்னுடைய விபூதியே மருந்தாக இருக்கும். ஏதாவது ஒரு வடிவத்தில் என் விபூதி உன் கைகளில் வந்து கிடைக்கும்படி நான் செய்றேன். எப்பவுமே நீ நிம்மதியா சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நீ எவ்வளவு பெரிய வீட்டுல எவ்வளவு வசதியோட வாழ்கிறாய் என்பது எனக்கு பெருசில்ல. நீ எந்த அளவுக்கு நிம்மதியா உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறாய் என்பதைத்தான் நான் பார்ப்பேன். என்னுடைய சில பிள்ளைகள் மகிழ்ச்சி, துக்கம், அலட்சியம், சோம்பல்னு எல்லா நிலைமைகளையும் கடந்து இப்போ பக்குவப்பட்டு சமநிலைக்கு வந்துட்டாங்க.
அவங்க எல்லாருமே ரொம்ப நாளா நான் சொல்ற வாக்கை கேட்டு அதன்படி நடந்ததால் தான் இப்போது பக்குவப்பட்ட பிள்ளைகளாக எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாக வெற்றியாளர்களாக மாறிவிட்டார்கள். இப்போ நீ புதுசா என் பதிவுகளை கேட்டுக்கிட்டு இருக்க. உயர்வு தாழ்வுகளால் மகிழ்ச்சி மற்றும் துக்கத்தில் நீ மாறி மாறி பயணிப்பது எனக்கு புரியும். கூடிய சீக்கிரம் என்னுடைய வாக்கெல்லாம் உன் வாழ்வில் நிஜமாக பலிக்கும் என் செல்வமே. உன் பொருளாதாரத்துல நீ முன்னேறி நல்ல நிலைமைக்கு வருவ. எல்லாருக்கும் நீ உதவக்கூடிய வகையில உனக்கு வசதி வாய்ப்புகளை அள்ளி தரப்போறேன். எப்போதுமே அடுத்தவருக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல எண்ணமும் எந்த சுயநலமும் இல்லாம எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்யக்கூடிய பக்தி கொண்ட பொது நலமும் உனக்குள்ள இருந்தா போதும். உன் வாழ்க்கை நிச்சயமாக முன்னுக்கு வந்துடும். எல்லாருமே வேற வேற நிலைமையில தான் இங்க இருக்காங்க. ஆனா எல்லாருக்குள்ளும் பக்தி ஒரே மாதிரி இருக்கும்போது நான் எப்படி நல்லதை செய்யாமல் இருப்பேன்? எப்பவுமே எந்த விஷயத்திலுமே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம நீ திகைச்சு போய் நிக்கிற சமயத்துல நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உனக்கு நானே வழிகாட்டி அந்த விஷயத்தில் வழி நடத்தி உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். நீ ஆசைப்பட்டது எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீயும் பொறுமையா நம்பிக்கையாக காத்திருந்தால் எல்லாமே சாத்தியமாகும் என் செல்வமே. உன் மனசு படுற பாட்டை பார்த்துட்டு நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை செய்வதற்காக தான் நான் இப்போ கூட உன்னை தேடி வந்தேன். இனிமேலாவது நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னது போல உனக்கு தேவையானதையும் நீ ஆசைப்படுறதையும் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் கொடுக்கும் அனைத்தையுமே நீ மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள் என் செல்வமே. உன் வாழ்வில் வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மைகளை செய்வதற்காக தான் நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வீட்டில் உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒரு கட்டத்தில் மறைந்தே போகும். எப்போதுமே நீ அமைதியா நிம்மதியா சந்தோஷமாக வாழும்படி உன் வாழ்க்கை பயணத்தை அமைச்சு தரப்போறேன். நீ தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை வலியோடும் வேதனையோடும் இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனாலதான் உன் மன வலிகளையும் வேதனைகளையும் மாற்றி அமைச்சு நீ மன நிம்மதியோடு உன் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் நடக்கணும் நினைக்கிற உனக்கு உன் மனசுக்கு நான் அமைதியை கொடுத்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். தேவையில்லாமல் நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே.
உன் கூட நான் எப்பவுமே இருப்பேன். நீ எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் நிச்சயமாக இருப்பேன். நீ என்னதான் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் ஒரு சிலர் உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட வம்பு வளர்க்க வருவார்கள். ஆனால் நீதான் கவனமாக இருந்து அதை தவிர்த்திட வேண்டும் என் செல்வமே. உன் கடமைகளை நீ சரியாக செய்து வரும்போது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? எல்லாத்தையுமே உனக்காக நான் சரி செய்கிறேன். உன்னுடைய கடமையும் பொறுப்பும் நீ முழுவதுமாக முடித்து வெற்றிகரமாக வாழ்வதற்கு நான் வழிகாட்டுறேன். எல்லா பலன்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். உன்னுடைய நியாயமான வேண்டுதல்களை நான் பரிசீலிப்பேன் என் செல்வமே. உனக்காக வந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை காட்டி உன்னை மகிழ்ச்சிகரமாய் வாழ வைத்தே தீருவேன்.